ஒரு ரொம்ப நாளாச்சு இல்ல.
ஆ
அந்த ரெட் கலர் தானே நம்ம பேசி பேசிக்கிட்டோம்.
ஆமா ஆமா, அதை தான் கேக்குறேன். அதான் என்ன நடந்துச்சு என்னன்னு கேக்குறேன்.
அது என்ன சொல்றேன்னா, அது கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிக்கணும். யோசிச்சு சொல்லணும். அவன் எடுத்தங்க ஒருத்தவங்க ஏதாவது சொல்லக்கூடாது. ஆனா
இல்ல நான் என்ன கேக்குறேன், அன்னைக்கு நீங்க பயந்தீங்களா இல்ல உங்களுக்கு தெரிஞ்சுச்சா இல்ல?
ஆமா சார், சார் உண்மையில நானே சொன்னேன் உங்ககிட்ட.
ஆ
நான் ரெண்டு மூணு உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். எங்க சாப் ஆ
எனக்கு தெரியும் அது. நீங்க இந்த ரெட்டை மட்டும் சொல்லுங்க.
அது யோசிக்கணும் சார், என்ன அது எப்படி ஸ்டார்ட் பண்ண, எப்படி முதல்ல எப்படி ஸ்டார்ட் பண்ண அதை?
அது வந்து நான் மலேசியால இருந்து வந்தேன், இங்க சென்னையில பஸ் எல்லாம் மோதிராப்புல வந்துச்சு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா
அதான் அப்போதைக்கு உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தான் கேக்குறேன். நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு என்ன நடந்துச்சு? நான் க இது மாதிரி நடந்துச்சுனே, இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம்
ஆமா, திரும்பி அப்போ ஒரு ரெட்டு, அப்போ ஒரு ரெட்டு இருந்துச்சு அந்த இடத்துல. நம்ம பேசிக்கிற ரெட்டு வந்துச்சு தெரியுமா?
என்னதுண்ணே?
அப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெட்டு வந்துச்சு அந்த இடத்துல, ஒரு ரெட்டு மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
என்னது காரா இல்ல ஆளுகளா இல்ல என்ன உங்களுக்கு த்ரீ டி மாதிரி தெரிஞ்சுச்சா? இல்ல
அது இது இது மாதிரி தான், திருடி மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே நம்ம ஒரு வட்டம், ஒரு ஒளி வட்டம் மாதிரி இருக்கும்ல,
ஆ
அந்த அந்த நேரத்துல நான் கூட சொல்லலையா, என்ன சார் இப்படி இருக்கு? அப்ப நீங்க சொல்றது உண்மையா சார்? நீங்க கூட சொன்னீங்க, நான் சா எனக்கு சாப்பாட்டுல பண்ணாங்க அப்படின்னு மலேசியா நடந்த கதையை தான் சொன்னீங்க.
ஆ அதை தான் கேட்டேன், அதை தான் கேட்டேன்.
உண்மையில அந்த ஒளி வட்டம் வந்து எனக்கு அது அந்த இடம் வந்து ஒரு ஒரு ஷாக்கா இருக்குன்னு சொன்னான். ரெண்டு இப்ப மூணு இடத்துல திரும்பும்போது மூணு இடத்துல அதே மாதிரி இருந்துச்சு இல்ல? நான் சொல்லல, அந்த வந்து அப்ப அப்ப திடீர்னு ஒரு சேப்பு வந்துச்சு. அப்ப ஒரு பைக்கு, சேப்பு பைக் வந்து அங்க மோதிச்சு, ஒருத்தர் மேல மோதிச்சா,
ஆ மோதிடுச்சு.
ஒரு இடத்துல ஒரு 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 பை பசங்க மோதிருச்சு. அது ஒரு சிறப்பு வண்டி.
சரி சரி சரி
மொத்தம் ஒரு மூணு நாலு இது அந்த இடத்துல இருந்துச்சு.
சரி சரி, அதான் கன்ஃபார்ம் பண்ணதான் கேட்டேன்.
ஆஹ் அது அது உண்மைதான். அது
சரி sir, okay sir, okay sir.
எங்க இருக்க இப்ப?
இங்கதான் ரூபன் கடைகிட்ட தான் நிக்கிறேன். எல்லாத்தையுமே பேச்சு எடுத்தேன்.
சரி சரி.
அப்போதைக்கு பேசிக்கும் போது இல்லடா.